Hi, good morning. நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? நான் இன்னும் எதுவுமே செய்யலை. நைட்லேருந்து தூக்கமே இல்லை. செம்ம பேக் பெயின். உக்காந்து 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 ஏஞ்சி ஏஞ்சி மறுபடியும் தூக்கம் வருது, தூங்க முடியல அந்த பேக் பெயினால். இந்த சிசரிங் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வலி வந்து தாங்கவே முடியாது. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வலி அது. அது லேடிஸ்க்கு மட்டும்தான் தெரியும், ஜென்ஸுக்கு தெரியாது. அவங்க என்ன சொன்னால் என்ன பண்ணுவாங்க, சரிப்பா கொஞ்சம் தாங்கிக்கோ சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் பார்ப்பாங்க. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வலிக்கு ஒரு ஒரு தீர்வே கிடையாது. அதை சாவுற வரைக்கும் அது கண்டிப்பாக இருந்தே ஆகும். அப்போ கூட நைட்டு என்ன பண்ணார்னா, அந்த வலிக்குதுன்னு சொல்ல உடனே எங்கள் வீட்டுக்காரர் அந்த அதுக்கு தான் அந்த மசாஜ் பண்ணுற மிஷின் வந்து வாங்கி வச்சுருக்கிறாரு. அதை கூட நைட்டு அந்த பேக் பெயினாக போட்டு போட்டு பார்க்குறாரு. ம் மசாஜும் பண்ணி பார்க்குறாரு, தைலமும் தேய்க்கிறாரு. அந்த வலி எங்களுக்கு தாங்கவே முடியல. ஏன்னா பேக்குன்றது வந்து நம்மளே நம்ம கையில் வந்து ச பண்ணிக்க முடியாது.